சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதோ சமையல் எக்ஸ்பெக்ட் மாதிரியே வந்து எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க.
How do I tell you?
இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அதை பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. இன்ஸ்டண்ட்டாக பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறதா இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்லா வாசனை வருது.
எப்படிடா இருக்கு?
இதுதான்
டேய், இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறேன்டா இந்த டிஷ்ஷுக்கு.
வீடியோ போடுறேன். இது வார வாரம் தானே எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, எவ்வளோ எப்படி இருக்கு? டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா?
கைஸ், இப்போ வீடியோக்காகலாம் சமைக்கல. நான் வெள்ளை சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு சமைக்கிறதுக்கு முடப்பட்டுட்டு இவன் இதே ஒரே கிண்டா கிண்டி விட்டுறான்.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு என்ன சமையல்னா, சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதோ சமையல் எக்ஸ்பெக்ட் மாதிரியே வந்து எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க.
How do I tell you?
நான் கொடுக்குற இன்க்ரீடியன்ஸ் மெஷர்மெண்ட் வந்து இதுதான். ஸோ இதே ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையுமே செம்மையா இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டில் வந்து காய்கறி இல்லை, பட் டக்குன்னு வந்து நமக்கு ஒரு பிரியாணி சாப்பிடணும். இப்போ ஒரு ரீல்ஸே பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்களேன், டக்குன்னு நமக்கு பிரியாணி சாப்பிடணும்னு ஒரு ஆசை வந்துச்சுன்னா இன்ஸ்டன்டா பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறதா இன்னைக்கு பார்க்க போறோம். Mutton, chicken, fish, non veg இல்லாம பிரியாணி. ஸோ வாங்க, இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அதை பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. எல்லாம் ஈஸியான பேசிக் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான், குயிக்காக பண்ணிடலாம். எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கால் கிலோ அரிசி வந்து எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ்ல ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து பச்சை மிளகா கொஞ்சம் காஞ்சி போச்சு. அப்புறம் புதினாவும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, ஆல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி நீட்டாக கழுவி வச்சாச்சு. அண்ட் வந்து ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் நம்மளோட ஸ்பைசஸ். பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய், பிரிஞ்சி இலை, என்னது சோம்பு, சும்மா பேருக்கு பார்த்தீங்கன்னா சீரகம், அப்புறம் கடல் பாசி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரௌன் கலர்ல வந்து ஃப்ரை ஆனதும் வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஆக்சுவலாக வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயத்தோட ஈரத்தன்மை வந்து அந்த டிஷ்ஷை வந்து சீக்கிரமா கெட்டு போக வச்சிடும். ஸோ பிரியாணிலாம் வந்து நான்லாம் வந்து ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுவேன். அடுத்த நாள் சாப்பிட்டா பிரியாணி வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து பிரியாணி இந்த மாதிரி தக்காளி சாப்பாடுலாம் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியா வந்து அதை வேக விடுங்க. ஏன் இப்போ வந்து கிறிஸ்பியா வந்து எல்லாரும் ஃப்ரை பண்ணிடுறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ப்ரௌன் கலர் வந்தோடனே பிரியாணிக்கே வந்து அது கலர் கொடுக்கும் அந்த ப்ரௌன். எப்பவுமே ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது. ஏன்னா நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்கிற தன்மை இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு வெங்காயம் போட்டீங்கன்னா ஃப்ரை ஆகாது வெங்காயம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ் ரொம்பவே சிம்பிளா இருக்கும், சீக்கிரமாவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அண்ட் எல்லாருமே இதை வந்து ஈஸியா செய்யலாம். இந்த டேபிள் ஸ்பூன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன்.
நல்லா ஃப்ரை ஆனதும் இந்த பட்டைக்கிராம்பு பேக்கெட் பத்து ரூபா பேக்கெட் கடையில் இருந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு தக்காளி, வெங்காயம், புதினா, அவ்வளோதான், கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினானது என்னன்னா பச்சை மிளகா தான். நான் போடும் போதே நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டிஷ்க்கு மெயினான டேஸ்ட் கொடுக்கறது, அந்த ஸ்மெல் கொடுக்கறது அந்த பச்சை மிளகா தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்தை நீங்கள் பச்சை மிளகாலேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தென் மிளகாத்தூள் எந்த தூளுமே நம்ம போட போறது இல்லை. கொத்தமல்லி, புதினா. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அண்ட் இந்த குக்கர்ல பார்த்தீங்கன்னா என்ன வச்சிருக்கோம்னா முட்டை பாயில் பண்ணிட்டு ரெண்டு விசில் வச்சு வச்சிருக்கேன். என்ன முட்டையெல்லாம் வந்து குக்கர்ல வைப்பீங்களான்னா ஈஸியாக வந்துரும்ல. ஸோ அதனால ஸோ நாலு முட்டை, லாஸ்டா தக்காளி. ஸோ ஃபைனலாக தக்காளி ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம தக்காளி ஆட் பண்ணோன்னே சால்ட் சேர்க்கணும்னா அப்வியஸாக எல்லாத்துக்குமே தெரியும், சீக்கிரமா தக்காளி வந்து குக் ஆயிடும், நல்லா மசிஞ்சிடும். அதனால நல்லா வாசனை வருது. ஸோ இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. சோயாவை ஜஸ்ட் ஒரே ஒரு டைம் மட்டும் பச்சை தண்ணி நல்ல தண்ணியில அலசிட்டு உள்ளே சேர்த்திருக்கேன். ஊறவெல்லாம் வைக்காம சுடுதண்ணியில போடாம. இப்போ நம்ம மசால் தூளை ஆட் பண்ணிக்கலாம். மெயினான இன்க்ரீடியன்ஸ் மஞ்சத்தூள், அது ஒரு டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன். லைட்டாக மிளகாத்தூள், ரொம்ப இந்த இவ்வளோதான் இவ்வளோதான் லைட்டாக மிளகாத்தூள், கரம் மசாலா ஆர் கறி மசாலா, சக்தியில சிக்கன் மசாலா இருக்கும்ல அது வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும், நீங்கள் அள்ளி கொட்டிடக்கூடாது. இதோட கலர் பார்த்தீங்கன்னா எல்லோயிஷ், அப்படியே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மடங்கு அரிசிக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கவும் அரிசி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இனி ஃபைனலாக வந்து உப்பு பார்க்கணும். நம்ம வந்து லாஸ்ட்டாக தக்காளி வதங்கும் போது தான் வந்து உப்பு போட்டோம். உப்பு பார்த்துட்டு நீ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். அந்த மேலே இருக்க ஓடெல்லாம் எடுத்துட்டு அந்த முட்டையை உள்ளே போட்டு விசில் வர வச்சுட்டா இதுக்கு பெஸ்ட்டான சைட் டிஷ்னா பாயில்டு எக்கும் அதுக்கப்புறம் தயிர் பச்சடி. ஸோ அதுதான் வந்து best side dish. So cooker அடுப்பில் வச்சாச்சு. இப்போதான் வந்து விசில் வர போகுது. ஸோ இதுக்குள்ளே நம்ம
போய் சாப்பிடலாமா?
சாப்பிடு சாப்பிடு.
கொடுமைப்படுத்துறடி.
ஸோ காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா அருமையான பிரியாணி. இந்த ரைத்தா மட்டும் நான் சாப்பிட மாட்டேன். ஐ மீன் வெங்காயம் சிவா தான் சாப்பிடுவோம். எப்படிடா இருக்கு?
இதுதான்
டேய், இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறேன்டா இந்த டிஷ்ஷுக்கு.
வீடியோ போடுறேன். இது வார வாரம் தானே எனக்கு போட்டுக்கிட்டு இருக்க.
ஆ, எவ்வளோ எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா?
கைஸ், இப்போ வீடியோக்காகலாம் சமைக்கல. நான் வெள்ளை சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு சமைக்கிறதுக்கு முடப்பட்டுட்டு இவ இதே ஒரே கிண்டா கிண்டி விட்டுறான். அது தெரியாது நினைக்கிறியா?
டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா அதான் மேட்ரு.
டேஸ்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ம்
என்ன வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறதோ மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து வெற்றிகரமாக முடிஞ்சது. அண்ட் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until this bye from இல்லை until this bye from Prashanya Siva and
என்ன அடுத்து அரிசி பருப்புன்ட்டு வருவா பாருங்க. வாய் பிஸியாக இருக்குப்பா.
editor Siva. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva and editor Siva. Bye சொல்லிடா. தின்னி பண்டாரம்.
அது.